இல்லை வாழ்வாதாரத்தை சொல்கிறதான்னு எனக்கு தெரில. பட் எது எதனால் தொடங்குச்சோ அது அதனாலேயே முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டோரி தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஒரு மலை சார்ந்த நிலப்பரப்பில் வந்து எல்லாம் நிறைய பேர் வசிச்சிட்ருக்குறாங்க. வசிச்சிட்ருக்கிற இடத்துல இவர் ஒரு வைர வியாபாரி. ரொம்ப வைர வியாபாரினா ரொம்ப பெரிய ஆள். அந்த ஊர்லே இவர் சொன்னால் இவருடைய சொல்லுக்கு ரொம்ப கட்டுப்படுற மாதிரியான ஒரு சூழல், அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருந்துருக்காரு. அப்போ அந்த ஊரில் வந்து இவர் சொல்கிறது தான் சட்டம், இவர் சொல்கிறது தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கொஞ்சம் போயிட்டு இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே வந்து கொஞ்சம் நிலங்கள்லாம் கொஞ்சம் விவசாயம் பண்ணுறது பிடிக்கிறதெல்லாம் இருக்குது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மலை மேலேருந்து தண்ணி வடிஞ்சால் நீர் ஊற்றா வடிஞ்சு போயிடுது. அப்புறம் சீசன் டைமுக்கு தண்ணி இருக்கிறதில்ல, அங்கங்கே தேங்குற இடங்கள்ல தண்ணி இருக்கிறதில்ல. அதனால் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்க்கு மேலே ஒரு கிணறு ஒன்று தோண்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஏழ்மையான மக்களெல்லாம் முடிவு பண்ணி வீட்டுக்கு ஒருத்தர் வேலை செய்ய வரணும்னு சொல்லி எல்லோரும் சேர்ந்து அந்த கிணறு வெட்டுறாங்க. கிணறு வெட்ட ஆரம்பித்தோடனே ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு வந்தோடனே கிணறுல தண்ணி நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. வர ஆரம்பித்தோடனே இந்த வைர வியாபாரிக்கு இந்த தகவல் வருது, சரிங்களா? அப்போ தகவல் வந்தோடனே இவன் என்ன பண்ணுறான், அப்படியா, அப்போ இவனுக்கு கொஞ்சம் வசதி வந்துட்டா, விவசாயம் பண்ணி வசதி வந்துட்டா நம்மளை மதிக்க மாட்டானுங்களே அப்படின்னு குருவலான எண்ணம். அதனால் என்ன பண்ணிட்டாங்க, போய் இவனோட கிணற அந்த கிணத்தினுடைய அளவை விட 4 மடங்கு அதிகமாக தோண்டும். 4 மடங்கு, 1 மடங்கு 2 மடங்கு இல்லை, 4 மடங்கு தோண்டிட்டான். தோண்டினோன்னே என்ன ஆயிடுச்சு, இங்கே மேலே வந்த தண்ணி பூரா இந்த 4 மடங்கு இறக்கமாக இருக்கிற இடத்துல அந்த கிணறு தோண்டின இடத்துக்கு தண்ணி வடிய ஆரம்பிச்சிருச்சு. அங்கே இருக்கிற இதில் வந்து தண்ணி வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே ஏழ்மையான மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அவர்கிட்ட வந்து, ஐயா நீங்கள் இப்படி வந்து, மக்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து, ஐயா நீங்கள் 4 மடங்கு கிணற ரொம்ப பெருசாக தோண்டி இருக்கிறீங்க, எங்கே நாங்கள் உங்களோட நிலப்பரப்புலேருந்து நாங்கள் கொஞ்சம் மேலே இருக்கிறோம், தண்ணி பூரா இறங்கிருச்சுங்கய்யா, நாங்கள் மறுபடியும் நாங்கள் குறை சொல்ல வரலைங்க, இன்னும் அதே மாதிரி நாங்கள் கொஞ்சம் அதிகமாக நாங்கள் தோண்டிக்கிறோங்க, நீங்கள் அதை வச்சுக்கிட்டு மறுபடியும் நீங்கள் இன்னும் 4 அடி மேலே தோண்டிடாதீங்கன்னு இவங்க வந்து சுமூகமான பேசுகிறாங்க. அப்போ சுமூகமாக பேசணுன்னா அத்தனை பேர்த்துக்கும் இவனுடைய வசதி, அந்த காலத்துல எல்லாம் வந்து ஏழ்மையானவங்களை வந்து என்ன வேணாலும் பண்ணலாங்கிற ஒரு குருட்டு தைரியம் இருந்தது. அப்போ அத்தனை பேர்த்துக்கும் ஒரு சவுக்கடி இல்லை, 100 சவுக்கடி கொடுத்தான். என்ன சவுக்கடி கொடுத்தான்? 100 சவுக்கடி கொடுத்தான். 100 சவுக்கடி கொடுத்தோன்னா அந்த அடியை வாங்கிட்டு அவங்க வந்து வேறு வழி இல்லாமல் போயிட்டாங்க. நிலமெல்லாம் காயிற நிலையில வருது.
அப்போது இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சரி மாரியாத்தாளுக்கு போய் சாமி கும்பிடலாம், அங்கே போய் சாமி கும்பிடலாம், இங்கே போய் சாமி கும்பிடலாம்னா அவங்களுக்கு தெரிஞ்ச பக்தி சன்மார்க்கங்களை எல்லாம் யோசனை பண்ணி என்ன பண்ணலாம், இல்லைன்னா ஏதாவது பூஜாரி கூட்டிகிட்டு வந்து ஏதாவது பண்ணோம்னா ஏதாவது நம்மளுக்கு ஒரு இது கிடைக்குமா அது கிடைக்குமானா அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கு கூட இவங்ககிட்ட வருமான தேவைகள்னு எதுவுமே இல்லை. ஏன்னா பூராமே அந்த வைர வியாபாரியே பண்ணிகிட்டு இருக்கான். சரி ரைட்டு, இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி போட்டு நில குழஞ்சி போய் இருக்கிறாங்க. அப்படியே அந்த எல்லாரும் அந்த பேசிட்டு அங்கிருந்து கலைஞ்சிட்றாங்க. இதை வந்து யாருக்கிட்டே இல்லை, எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்த மனசோட ஒரு இடத்துல, ஒரே இடத்துல, குறிப்பிட்ட இடத்துல நின்று எல்லாரும் பேசுகிறாங்க. அப்போது அங்கே வந்த சலசலப்பான காற்று அதை ரொம்ப கவனமாக கேட்டுருச்சான். அந்த சலசலப்பான காற்று ஒளிகிட்ட போய் சொல்லிச்சான், அந்த மாதிரி ஒரு மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க, பிடிக்கிறாங்க. அந்த ஒளி இயற்கையினுடைய தன்மை என்னன்னா, பூமியில் இருக்கிற நீர்கள் எல்லாம் உறிஞ்சி கார்மேகமாக்கி கார்மேகமெல்லாம் மழையாக பெய்யறது. அப்போ இப்படி இந்த ஒவ்வொன்றா சேர்ந்து இந்த பூமியில் இருக்கக்கூடிய இயற்கைகளுக்குள்ள எல்லாம் தகவல் போயிடுச்சு. என்னன்னா இவங்க மானசீகமாக ஒரே மாதிரி ஒரே குணத்தோட ஒத்து பேசுனதுனால அப்போ இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக அந்த சத்தம் போக ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் ஒரு கட்டத்தில் இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு 1, 2, 3 மாதங்கள் அப்படியே கடந்து போகுது. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் மழை வர்ற மாதிரி ஒரு ஒரு இது வருது. உடனே இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, கிணத்துக்குள்ள வந்து இந்த தோண்டு இடத்துல தண்ணியெல்லாம் இறங்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு பெரிய பாறையை உள்ள தள்ளினோம்னா அந்த தண்ணி மேலே மேலே எது இது மேலே இருந்து வருது இல்லை, மலை மேலே இருந்து வடிஞ்சு வர தண்ணி இந்த கிணற நிறச்சிரும். அப்போ அது மூலிமா நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி நிற்கும்னு ஒரு பிளான் பண்ணி ஒரு பெரிய பாறையை உருட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணி இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பாறையை உள்ளே தள்ளுறாங்க. நல்லா கேட்டுக்குங்க ரியாக்ஷன். அந்த பாறையை நல்லா உள்ளே தள்ளணுன்னா அது போய் கின்னுன்னு அந்த கிணத்தினுடைய ஆழத்தில் போய் சப்புன்னு உட்காருது. ஒரு சில கனமான பொருள்கள் போய் ஒரு இடத்துல அப்படி அழுத்தமாக உட்கார்ந்ததுன்னா இன்னொரு இடத்துல செயல்பாட்டு வினை நடக்கும், இன்னொரு வினை நடக்கும். அப்போ இந்த கனமான பாறையை உருட்டி அந்த கிணத்தை அந்த தண்ணி ஊற்று வர்ற வழி, ஏன்னா கீழே இவன் நாலு மடங்கு தோண்டிட்டானே, அதனால் மேலே தண்ணி நிற்காது. அப்போ இந்த இது போட்ட உடனே அந்த கணத்துக்கு என்னாச்சு, இன்னும் இவன் தோண்டின இடத்த தாண்டினதை விட 5-6 மடங்கு பாறை உள்ளே போயிடுச்சு. எங்கே அந்த நீரூத்தினுடைய வழியில் பாறை ரொம்ப ஸ்பீடாக இறங்க ஆரம்பிச்சு. அதனுடைய அழுத்தம் எங்கே வருது, வைர வியாபாரி கிணறு தோண்டியிருக்கான் பார்த்தியா, அந்த இடத்துல வருது. அந்த இடத்துல அதனுடைய வினை நடக்குது. வினை நடக்கும்போது என்ன செஞ்சதுன்னு கேட்டேன்னா, அந்த கிணறு இவன் 4 மடங்கு தோண்டி இருந்ததனுடைய பளு, சுற்றி இருக்கக்கூடிய அந்த பளு தாங்காமல் கிணறு அப்படியே தன்னைத்தானே உள்வாங்கி மூடிருச்சு. இங்கே என்ன ஆயிடுச்சு, கிணறு இன்னும் பல மடங்கு பாறையை இறங்க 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 ஆழமாகிற மாதிரி ஆயிடுச்சு.
இது வந்து மேலேருந்து அருவி வர்றது மாதிரியாகவே கிணறு நிறைஞ்சு ஊற்று மாதிரி வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் மக்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், எல்லாம் எடுத்து இருந்தாங்க. ஆனால் அங்கே வைர வியாபாரியோட இதில் வந்து கிணறு மூடிருச்சு. ஏன்னா இறக்கம், அதுலேருந்து இவனோடது ரொம்ப இறக்கம் இல்லையா? அப்போ அங்கே வினை நடந்த உடனே இங்கே மண் வந்து அந்த இதில் அடைஞ்சோடனே அவனுக்கு வர்ற அந்த ஊற்று நீர் பெருகிற இடத்த அடைச்சிருச்சு. அப்புறம் இயற்கையாக ஒன்றா சேர்ந்து அந்த கனமெல்லாம் வரும்போது சுற்றி இருக்கிறதெல்லாம் இறங்கிருச்சு. இப்போ இவனோட நிலத்துல வந்து எந்த விவசாயமும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக மன்னர் அறிவிச்சிட்டார். எப்படின்னு கேட்டாக்கா, இந்த நிலப்பரப்பில் இருக்கிற இடத்துல ரொம்ப சொதம்பல் ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது என்ன சொல்கிற, சதுப்பு நிலம் மாதிரி ரொம்ப இதாக இருக்குது. இங்கே வீடு கட்டவோ இல்லை வேறு ஏதாவது ஒன்று பண்ணணும்னா அது மண்ணுக்குள்ளே போகிறக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் இங்கிருந்து வைர வியாபாரியை இடமாற்றம் செய்யறது நல்லதுன்னு சொல்லி அவங்களுக்கு விபத்து நடக்காமல் அதே மக்கள் அவனை காப்பாற்றி வேறொரு இடத்துல, சம்பந்தமே இல்லாத இன்னொரு இடத்துல அவனை இடம் பெயர்த்து கொண்டு போய் வைக்கிறாங்க. கேட்டுக்குங்க, இது யாரையும் கொல்லவும் இல்லை, யாரையும் வருத்தப்படுத்தவும் இல்லை. ஆனால் ஐயோ நம்மளுக்கு வைர வியாபாரி இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன விஷயத்துலேயே ஆக்ரோஷம் கோபமும் இல்லை. ஆனால் இந்த பிரபஞ்சம் என்ன அழகா தன்னுடைய வேலையை செஞ்சிருச்சு பார்த்தீங்களா? என்னடா கதை கொஞ்சம் அரைகுறையாக முடிஞ்ச மாதிரி இருக்குங்களா? மீதி உங்ககிட்ட இருக்குதுங்க, சரிங்களா? அப்போ அதனால் நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் திரும்ப நடக்கும். நீங்கள் என்னை ரொம்ப நல்லவ அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, இல்லை நான் உங்களை ரொம்ப நல்லவன் நல்லவா அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்னா அப்படிங்கிற டாபிக் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு கிடையாது. நான் என்ன செய்யறனோ அதை உள்வாங்கி கடத்தி இந்த பிரபஞ்சம் எல்லாமே கொண்டு போய் திருப்பி கொண்டு வந்து நம்மளுக்கே தான் சேர்த்துது, சரிங்களா? சில விஷயத்தில் நான் துன்பப்படும் போது, அல்லது எனக்கு அறுவை சிகிச்சை நடக்கும்போது, அல்லது எனக்கு அடுத்தடுத்து என்னோட உடம்புல ஒரு ஒரு வியாதியும் ஏதோ ஒரு ப்ராப்ளம், டிபி மாதிரி வந்தது, அப்புறம் திடீர்னு கேன்சர் வந்தது, திடீர்னு காரணமே இல்லாமல் தலை சுத்தல், ஒரு மாதிரி மைண்ட் அப்செட் ஆகி ரொம்ப முடியாமல் இருந்தேன். அந்த டைம்லேயும் வேறு வேற ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருந்தேன். அப்போ அது மாதிரி வர துன்பத்துக்கெல்லாம் காரணம் நான் தான். என்ன காரணம்னா என்னுடைய மன வலிமை இல்லாத காரணம். ரெண்டாவது எதுலேயுமே சடனாக ஒருத்தவங்க சொல்கிறாங்களேன்னு புரிதல் இல்லாத ஒரு காரணம். அதுவும் இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே ஒரு காயின் மாதிரி விழுந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நாம் எதை வினையை வந்து என்னமா நினச்சி வியூகமாக சம்பாதிக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு நடக்கும். எனக்கு வருத்தங்கள் வரும்போது நான் மன்னிப்புகள் கேட்க ஆரம்பித்தேன். எனக்கு சில விஷயங்கள் பிரபஞ்சம் சார்ந்து புரிய ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் தேவையில்லாமல் பேசுறது, இதை க்ரியேட் பண்ணுறது, இந்த இதெல்லாம் நம்மகிட்ட இயல்பாகவே இருக்கும். யாராவது ஏதாவது சொன்னால் அப்படியோ அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க கூடவே சேர்ந்து அந்த பொண்ணை தகாத மாதிரி பேசுறது பெரும்பாலும் அதான்.
அதே மாதிரி அந்த ஆம்பளையாக இருந்தாலும் அவன் அதை எடுத்துருப்பான், இதை எடுத்துருப்பான், இவங்க கொஞ்சம் சரியில்லை, அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். எங்கேயும் போகாது. ஏன்னா சொல்லிட்டு அந்த எச்சில நம்ம தான் முழுங்குறோங்கிறத நம்ம மறந்துடுறோம். நீங்கள் காரி துப்புறீங்களோ துப்புலையோ, ஆனால் உதிர்ந்த வார்த்தைகள் பிரபஞ்சத்துக்கு சொந்தமாயிருது. அது என்ன கொண்டு வந்து நம்மளுக்கு சேர்த்தோணுமோ அது கொண்டு வந்து சேர்த்து. தயவு செய்து எல்லா விதத்துலேயும் சர்வ ஜாக்கிரதையாக பேசுங்க. முடிஞ்ச வரைக்கும் கோபம் தாபம் இதுகெல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி சில விஷயங்கள் தெரியாமல் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் எதையாவது பண்ண போயிடாதீங்க. இந்த மந்திரம் பண்ணுறேன், மாந்திரிகம் பண்ணுறேன், அது சத்து மந்திரிச்சு கொண்டு வர, தகடு மந்திரிச்சு அது மாதிரிலாம் எதுவுமே செய்யாதீங்க. காலம் பதில் சொல்கிற மாதிரி எந்த மந்திரங்களும் பதில் சொல்லாது, சரிங்களா? மந்திரங்கள் மனுஷனால் உருவாக்கப்பட்டது தான். ஆனால் இந்த காற்றோ, இந்த சூரியனோ அல்லது நிலாவோ இந்த இயற்கையோ நீங்களோ நானா சம்பாரிச்சது கிடையாது. அதுக்கு சம்பாரிச்சது தான் நாம். நிச்சயமாக அது நம்மளை காப்பாற்றும். ஆனால் ஒன்று, அது நம்ம நல்லது செஞ்சால் நல்லது செய்யும், மோசம் பண்ணால் மோசம்தான் பண்ணும். வாழ்க, வாழ்த்துக்கள். புரிஞ்சவங்க வளர்ச்சியில் டச்சே பண்ண முடியாத அளவுக்கு உயர்ந்து வருவீங்க. நன்றி.